மயிலு மயிலு, என்ன மயிலு இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரல, இன்னும் தூங்கிட்டு இருக்கா? இவ்வளோ நேரம் தூங்க மாட்டாளே, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் தூங்கிட்டு இருக்கா, ஆச்சரியமா இருக்கே. காலையிலே என்கிட்ட தலைவலின்னு சொன்னா எப்படி இருக்குன்னு நான் வேற கேட்கவே இல்லை. அம்மா சொன்ன மாதிரியே என் மேல கோச்சுக்கிட்டாள் ஒரு வேளை. மயிலு மயிலு.
வாங்க மாமா, வந்துட்டீங்களா? நீங்க என்ன கேட்பீங்க எனக்கு தெரியும். ஏன் சாப்பாடு கொண்டு வரலாம் தானே கேட்பீங்க? எனக்கு தலைவலி இருந்தது, நான் காலையில உங்ககிட்ட சொன்னல. ஆனா நீங்க தான் கொஞ்சம் கூட எப்படி தலைவலி இருக்கு என்னதுன்னு ஒண்ணுமே கேட்கல என்னை பாத்தி.
இல்ல மயிலு,
நீங்க ஒன்னும் சொல்ல தேவையில்ல. காலையில தலைவலி இருக்குன்னு சொல்றேன், ஆனா நீங்க வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
மறந்துட்ட மயிலு.
இதெல்லாம் மட்டும் மறந்துருங்க. ஆனா உங்க தம்பி கூட மட்டும் நல்லா பேசுங்க.
சரி அதெல்லாம் விடு, எப்படி உனக்கு தலைவலி வந்தது?
நீங்க முதல்ல பண்ண தப்பு என்கிட்ட சொல்லாம மாடிக்கு போனது. ரெண்டாவது பண்ண தப்பு நான் உங்ககிட்ட சொல்லியும் நீங்க வராம அங்க தூங்குனது. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா மாமா? நைட்டு ஃபுல்லா தூங்காம கண் முழிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா கடைசியில நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க. நீங்க ஜாலியா மாடியில தூங்கிட்டு இருந்தீங்க. ஆனா நான் தானே கண் முழிச்சு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதான் காலையில தலைவலி வந்து எக்ஸ்ட்ரா தூங்கிட்டேன். ஆனாலும் நீங்க எப்படி வந்ததுன்னு காலையில கேட்கல பாத்தீங்களா? உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன்.
மயிலு, நான் மாடியிலேருந்து பத்து நிமிஷத்துல வந்துடலாம் தான் பார்த்தேன். ஆனா மறந்து போய் பேசி பேசி அப்படியே தூக்கம் சொக்கிடுச்சு, அப்படியே தூங்கிட்டேன் மயிலு.
நான் என்ன பண்ணா உனக்கு கோவம் குறையும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேக்குறீங்களா? ச்சே.
சரி மயிலு, நான் உனக்கு என்ன பண்ணா உனக்கு கோவம் குறையும், நான் அதை பண்றேன். நீ எதை வேணா கேளு, நான் பண்றேன்.
நான் ஒன்றும் பெருசாலாம் கேட்க போறது இல்ல. நம்ம ரெண்டு பேத்துக்காக தான் கேட்க போறேன். நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆக போகுது. அதனால நம்ம ஹனிமூன் போகணும், அதை பத்தி தான். பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க யோசிக்கிறீங்க, எனக்கு தெரியும், வேணாம் தான் சொல்லுவீங்க. இந்நேரம் உங்க தம்பி ஏதாச்சும் வந்து மாதிரி கேட்டிருந்தா நீங்க யோசிக்காம சட்டுப்புட்டுன்னு ஓகே சொல்லிருப்பீங்க. ஆனா உங்க பொண்டாட்டி நான் கேட்டா நீங்க யோசிப்பீங்களே?
மயிலு, ஏன் திடீர்னு மாற்றம், திடீர்னு இது கேக்குற?
நானும் திடீர்னு கேட்கல, முன்னாடியே கேட்டேன்.
சரி மயிலு, நான் உன் வழிக்கே வரேன். நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும்னா நம்ம ரெண்டு பேரால மட்டும் இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண முடியாது. என்னோட அப்பா, அதாவது உன் மாமா கிட்டயும் கேட்கணும்.
என்ன மாமா, இதுக்குமா மாமா கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணும்?
ஆமா மயிலு, என்ன கேட்கணுமான்னு டவுட்டா கேட்குற, கேட்டேதான் ஆகணும். எங்க அப்பா ஓகே சொன்னா மட்டும் தான் நம்ம ஹனிமூன், இல்லைன்னா நோனா நோ தான். அப்பா ஓகே அப்படி சொன்னா என்னால
என்ன சொல்வீங்க? வேலை இருக்கு மயிலு, என்னால வர முடியாது மயிலு அப்படின்னு சொல்வீங்க.
இல்ல மயிலு.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் மாமா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கல அப்படின்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், அவ்வளவுதான். இன்னைக்கு ஈவினிங் மாமா வந்ததுக்கு அப்புறமே இந்த விஷயத்தை பத்தி நீங்க மாமா கிட்ட கேட்கணும், அவ்வளவுதான் மாமா.
ஐயோ, அந்த மயிலு பண்ற டார்ச்சரை தாங்க முடியல. To be continued. Okay friends, அடுத்த வீடியோவில் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நாங்கள் போடுவோம். அதையும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை இந்த தான் ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி எல்லா வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.